அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகரண விலம்பித சூத்ர வாமன ரூப மகேஸ்வரபுத்ர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம், ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். நமது யூடியூப் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை அழுத்தினீங்க அப்படின்னு சொன்னாக்க நாங்கள் போடுற ஆன்மீக தகவல்கள், நாங்கள் போடுற ஜோதிட தகவல் அத்தனையும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்கள். நீங்கள் மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் சொல்லி நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் சொல்ல சொல்லுங்கள். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது என்ன அப்படின்னாக்க, நம்மளுடைய முன்னோர்களும் மூத்தோர்களும் இறந்தவர்களுக்கு எந்த இடத்தில் திதி கொடுத்தால் அவர்களுக்கு பரமபத வாசல் கிடைக்கும் அப்படின்றத பார்க்க போகிறோம். அது என்ன சாமி, திதி கொடுக்கறதுக்கு கூட இடம் இருக்கா அப்படின்னு உங்களுக்கு கேட்க வரலாம். உண்டு. எப்போதுமே நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்துலேயும் சரி, நம்மளுடைய ஆன்மீக சாஸ்திரத்துலேயும் சரி சொல்லியிருக்கக்கூடிய இடங்கள் நீர்நிலைகள், சமுத்திரங்கள், ஆறு, இதை மாதிரி ஏரி, இது மாதிரி இருக்கிற இடத்துல திதி கொடுத்தாக்க பித்ருக்களுக்கு பரமபத வாசல் என்கின்ற மோட்சம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்துலேயும் சரி, நம்மளுடைய ஆன்மீக சாஸ்திரத்துலேயும் சரி சொல்லப்பட்டிருக்கிற இடங்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு அயோத்தியா, மதுரா, மாயா, காசி, காஞ்சி, அவந்திகா, துவாரகா, இந்த ஏழு இடத்துல உள்ள நீர்நிலைகளில் நம்மளுடைய இறந்தவர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு முறையேனும், என்ன சாமி வாழ்க்கையில் ஒரு முறை, ஒரு முறையேனும் இந்த இடத்துல போய் நாம் அவங்களுக்கு திதி கொடுத்தோம் அப்படின்னாக்க அவங்க பரமபத வாசலுக்கு அடையிறது உ உறுதியாக உறுதி. அதே போல் மோட்சலோகத்துக்கு அடையிறதும் உறுதியாக உறுதி. சாமி இதை எப்போ செய்யணும்? உடனே செய்யணுமா, இறந்த உடனே செய்யணுமா, இல்லை எப்படி செய்யணும் அப்படின்னாக்க உங்களுக்கு பொறுத்தளவுக்கு இறந்த உங்களுடைய முதல் திதியாக வருதில்ல, அதை இந்த இடத்துல செய்தோம் அப்படின்னாக்க மிக மிக சிறப்பாக, மிக மிக சிறப்புன்னே சொல்லலாம். சாமி இறந்த விட்டு எனக்கு ஒரு வருஷத்தில் ஏற்கனவே க கர்மா காரியங்களுக்காக ஏகப்பட்ட செலவாகி போயிடுச்சு, அதனால் நான் இப்போ வந்து அவ்வளோ தூரத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்றவங்களுக்கு பொறுத்தளவுக்கு உங்களுக்கு எப்போ அவங்களுடைய திதி வருதோ அதில் ஒரு திதியை அயோத்தியா புண்ணிய கஷேத்திரம். அந்த இடத்துல உள்ளது ஷரயூ நதி. அந்த ஷரயூ நதியில் நம்மளுடைய கோத்திர தாயாதிகளுக்கு பிண்ட தர்ப்பணம் பண்ணினா அவங்க கண்டிப்பாக மோட்சலோகத்தை அடையறதுக்கு வாய்ப்புண்டு. சரி, அதுக்கு அடுத்தது மதுரா. மதுரா அப்படின்றது என்ன அப்படின்னாக்க கிருஷ்ணனுடைய ஜென்ம பூமி. அந்த கிருஷ்ண ஜென்ம பூமியில் நம்மளுடைய முன்னோர்களுக்கு பிண்ட பிரதானம் அதாகப்பட்டது சாதத்தை உருண்டையாக பண்ணுறது பண்ணி தர்ப்பணம் கொடுத்தா, நம்மளுடைய கோத்திரதாயாதிகளுக்கு தர்ப்பணம் கொடுத்தா அவங்க மோட்சம் அடையறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. அடுத்தது மாயா. மாயா அப்படின்றது வேறு எதுவும் கிடையாது, நம்ம ஹரித்வார்ன்றோம்ல, அந்த ஹரித்வார் தான் மாயா அப்படின்னு பேர். அது ஹரித்வார் அப்படின்றது கங்கை வந்து உற்பத்தி ஆகிற இடம் கங்கோத்திரி. அங்கேருந்து வந்து ஃபஸ்ட்டு வர இடம் ஹரித்வார். இந்த இடத்துல நம்ம முன்னோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் இறந்த பித்ருக்களுக்கு திதி கொடுத்தால் அவங்கள் மோட்சம் அடையக்கூடிய இடம். அடுத்தது காசி. காசியில் எங்கே திதி கொடுக்கணும் அப்படின்னாக்க, ஒன்று அலகாபாத்தில் திரிவேணி சங்கமத்தில் தர்ப்பணம் கொடுத்துட்டு கயால பல்குர்னி தீர்த்தம் அப்படின்ற ஒரு இடம் இருக்குது. அந்த பல்குர்னி தீர்த்தத்தில் நம்மளுடைய அறுபத்தி நாலு கோத்திரதாயாதிகளுக்கும் பிண்ட பிரதானம் செய்து அதை மூணு உருண்டையாக பிடிச்சி ஒன்று கோமாதா. கோமாதா அப்படின்னாக்க சகல தெய்வமும் வாசம் செய்கிறது கோமாதா. அதுக்கு அடுத்தது விஷ்ணு பாதம் அப்படின்ற இடம் இருக்குது. அதில் ரெண்டு பிண்டத்தை வச்சு திதி கொடுத்தோம்னாக்க நம்மளுடைய முன்னோர்கள் பரமபத வாசல் போகிறது உறுதியாகுமா? உறுதியாகும். அடுத்தது நம்மளுடைய காஞ்சி. இந்த காஞ்சியில் பித்ருக்களுக்கு பிண்ட பிரதானம் கொடுத்து வாழ்க்கையில் ஒரு முறையேனும் காஞ்சிக்கு சென்று பிண்ட பிரதானம் கொடுத்து முன்னோர்களுக்கு மோட்ச உலகம் அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது அவந்திகா. இந்த அவந்திகா அப்படின்றது வேற ஒன்றும் கிடையாது, நம்மளுடைய உஜ்ஜயினி. உஜ்ஜயினியில் போயிட்டு ஒரு முறை வாழ்க்கையில் ஒரு முறை, நம்ம எத்தனையோ காலம் என்னென்னவோ என்னென்னக்கோ பயணம் செஞ்சிட்ருக்குறோம். ஊரை சுற்றுறோம், அதை பண்ணுறோம், கோயில் பார்க்க போகிறோம்போம், டூரிஸ்ட்டு போகிறோம்போம், மலேசியா போகிறோம், சிங்கப்பூர் போகிறோம், சிலோன் போகிறோம், அமெரிக்கா போகிறோம்போம். ஆனால் நம்மளுடைய முன்னோர்களுக்கு ஒரு முறை காரியம் செய்கிறதுக்கு உஜ்ஜயினி போயிட்டு அந்த திதி தர்ப்பணம் கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க கண்டிப்பாக நம்மளுடைய முன்னோர்களும் மூத்தோர்களும் பரமபதவாசல் அடைஞ்சாங்க அப்படின்னா அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைச்சா, குலதெய்வத்தோட ஆசீர்வாதமும் சரி, இறந்தவர்களுடைய முன்னோர்களோட ஆசீர்வாதமும் சரி கிடைச்சா கண்டிப்பாக நம்ம மட்டும் இல்லை, நம்மளுடைய மூணு ஜெனரேஷனும் நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும்.
அடுத்ததாக துவாரகா. துவாரகா அப்படின்றது கிருஷ்ணர் வாழ்ந்த இடம். அந்த இடத்துல போயிட்டு பிண்ட பிரதானம் நம்மளுடைய முன்னோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னாக்க கண்டிப்பாக அந்த முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். ஜோதிட சாஸ்திரத்தில் பொறுத்தளவுக்கு லக்னத்திற்கு அஞ்சாம் இடம் ஒம்போதாம் இடம் அப்படின்றது முன்னோர்களை குறிக்கக்கூடிய இடம். இந்த இடத்துல துர்கிரகங்கள் இருந்து பித்ருதோஷம் இருக்கிறவங்களுக்கு இந்த ஏழு இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல போய் பிண்ட பிரதானம் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க கண்டிப்பாக உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம், எப்போ இறந்தவங்க சந்தோஷப்படுறாங்களோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக நமக்கு அவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். இதை நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு முறை செய்கிறதா சபதம் எடுப்போம். இப்போ எப்போ வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ போயிட்டு இந்த காரியங்களை செய்வோம். இதுவரை நமது யூடியூப் சேனலை பார்த்த நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நீங்கள் இதுவரையிலும் நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை அழுத்தினீங்கன்னா நாம் போடுகின்ற ஆன்மீக தொடர்புடைய ஜோதிட தொடர்புடைய அத்தனை தகவல்களும் உங்களுக்கு வருமா? வரும். நன்றி, நமஸ்காரம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.